வணக்கம். மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகே பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தமிழ்நாடு கோவை மண்டலம் சார்பில் கோரிக்கை முழக்க போராட்டம் நடைபெற்றது. கோரிக்கை முழக்க போராட்டத்தில் தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே தமிழகத்தில் உள்ள நூற்று அறுபத்தி மூன்று அரசு உதவி பெறும் கலையறிவியல் கல்லூரிகளில் பணி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பதவி உயர்வு பெறும் பணி நிலையினை கடந்த பல ஆண்டுகளாக தமிழக அரசின் உயர்கல்வித்துறை பாரபட்சமாக வழங்க மறுத்து வருவதை நிறுத்திவிட வேண்டும் என்றும், பண பயனுடன் கூடிய பணி மேம்பாடு கிடைக்கப்பெறா அரசு உதவி பெறும் கலை அறிவியல் கல்லூரிகளில் ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டு பண பயன்களை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்றும், பண பயனுடன் கூடிய பணி மேம்பாடு கிடைக்கப்பெற்ற அரசு உதவி பெறும் கலை அறிவியல் கல்லூரிகளின் ஆசிரியர்களுக்கு நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், தேர்தல் வாக்குறுதி அளித்தவாறு புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும், அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் காலி பணியிடங்களில் தேர்வு செய்யப்பட்டு நியமனம் பெற்ற ஆசிரியர்களின் மாத ஊதியம் மற்றும் நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்றும், பாரதியார் பல்கலைக்கழக ஈரோடு முதுகலை விரிவாக்க மையத்தில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு ஆறு மாத ஊதியத்தை உடனே வழங்க வேண்டும் என்றும், பாரதியார் பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்து பதினாறில் பணிக்கு சேர்ந்த அறுபது ஆசிரியர்களுக்கு உடனடியாக சிஏஎஸ் வழங்க வேண்டும் என்றும், அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடவும் கோரிக்கை முழக்க போராட்டத்தில் முழக்கம் எழுப்பினார்கள். மேலும் மண்டல தலைவர் அருண் பாரத் தலைமையில் மண்டல செயலாளர் முத்தரசு முன்னிலையில் நடைபெற்ற கோரிக்கை முழக்க போராட்டத்தில் மத்திய பொறுப்பாளர்கள் ராஜா, கபீர், தஞ்சை மண்டல தலைவர் முகமது அலி, ஈரோடு வேளாளர் மகளிர் கல்லூரி ஆசிரியர்கள், ஈரோடு முதுகலை விரிவாக்க மையத்தின் உறுப்பினர்கள், பாரதியார் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் மற்றும் முப்பது பெண் ஆசிரியர்கள் உட்பட எழுபத்தி இரண்டு ஆசிரியர்கள் கலந்து கொண்டு மாபெரும் கோரிக்கை முழக்க போராட்டத்தை செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
நீதி கேட்கும் போராட்டம். இன்றைய நாள் போராட்டம். இன்றைய நாள் போராட்டம். ஏயுடியின் போராட்டம். ஏயுடியின் போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, வழங்கிடு, வழங்கிடு, சிஏஎஸ் வழங்கிடு, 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 நிலுவைத் தொகையும் வழங்கிடு. நியாயம்.
தானா நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
மாற்றாந்தாய் மனப்பான்மை.
மாற்றாந்தாய் மனப்பான்மை.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
தாமதம் ஏன், தாமதம் ஏன்?
தாமதம் ஏன், தாமதம் ஏன்?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
தமிழக அரசு பதில் சொல்.
தமிழக அரசே பதில் சொல்.
அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு
அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு
பணி மேம்பாடு வழங்கியாச்சு.
வழங்கியாச்சு.
நிலுவைத் தொகையும் வழங்கியாச்சு.
நிலுவைத் தொகையும் வழங்கியாச்சு.
உதவி பெறும் கல்லூரிகளின்
உதவி பெறும் கல்லூரிகளில்
ஆசிரியர்களுக்கு மட்டும் ஏன்
ஆசிரியர்களுக்கு மட்டும் ஏன்
பணி மேம்பாடு வழங்கவில்லை?
வழங்கவில்லை?
அரசு கல்லூரிக்கு ஒரு நீதி,
அரசு கல்லூரிக்கு ஒரு நீதி,
உதவி பெறும் ஆசிரியர்களுக்கு மறு நீதி. விதிகள் எங்கே பொதுவாக இருக்க
பிரித்தாலும் பிரித்தாலும் சூழ்ச்சியே.
சூழ்ச்சியே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம்.
பணி மேம்பாட்டை தாமதமாக்கும்
தாமதமாக்கும்
சூழ்ச்சிகளை வென்றெடுப்போம்.
சூழ்ச்சிகளை வென்றெடுப்போம்.
கல்லூரி கல்வி ஆணையரே,
கல்வி ஆணையரே,
கல்லூரி கல்வி செயலரே,
கல்லூரி கல்வி செயலரே,
உயர்கல்வித்துறை அமைச்சரே,
உயர்கல்வித்துறை அமைச்சரே,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
உடனடியாக பதில் சொல்.
உடனடியாக பதில் சொல்.
சீ சீ வெட்கக்கேடு,
சீ வெட்கக்கேடு,
தூ தூ மானக்கேடு.
தூ தூ மானக்கேடு.
வாருங்கள், வாருங்கள் தோழர்களே,
வாருங்கள், வாருங்கள் தோழர்களே.
ஒன்றிணைந்த போராட்டம்,
ஒன்றிணைந்த போராட்டம்,
ஒன்றே நமது துயரோட்டம்,
ஒன்றே நமது தேரோட்டம்.
ஒன்றுபட்ட ஆசிரியர் முன்னே,
ஒன்றுபட்ட ஆசிரியர் முன்னே,
ஒன்றுபட்ட அலுவலர் முன்னே,
ஒன்றுபட்ட அலுவலர் முன்னே,
ஒன்றுபட்ட மாணவர் முன்னே,
ஒன்றுபட்ட மாணவர் முன்னே.
அதிகாரங்கள் தூள் தூள்,
அதிகாரங்கள் தூள் தூள்,
ஆணவங்கள் தூள் தூள்,
ஆணவங்கள் தூள் தூள்.
தோற்றதில்லை, தோற்றதில்லை,
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை,
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதாக
தொழிற்சங்கம் தோற்றதாக
உலகில் எங்கும் வரலாறு இல்லை.
உலகில் எங்கும் வரலாறு இல்லை.
வென்றதில்லை, வென்றதில்லை,
வென்றதில்லை, வென்றதில்லை.
ஆணவங்கள் வென்றதில்லை,
ஆணவங்கள் வென்றதில்லை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
உதவி பெறும் கல்லூரிகளில்
உதவி பெறும் கல்லூரிகளில்
பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு
பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு
தாமதம் செய்யாமல் உடனே வழங்கு,
தாமதம் செய்யாமல் உடனே வழங்கு.
பணி மேம்பாட்டை உடனே வழங்கு,
பணி மேம்பாட்டை உடனே வழங்கு.
நிலுவைத் தொகையை உடனே வழங்கு,
நிலுவைத் தொகையை உடனே வழங்கு.
கோரிக்கை இது கோரிக்கை,
கோரிக்கை இது கோரிக்கை,
ஏயுடியின் கோரிக்கை,
ஏயுடியின் கோரிக்கை,
இன்றைய நாள் கோரிக்கை,
இன்றைய நாள் கோரிக்கை.
கோரிக்கைகள் தீராவிட்டால்
கோரிக்கைகள் தீராவிட்டால்
கோரிக்கைகள் மேலே கோரிக்கைகள் போராட்டங்கள் தீவிரமாகும். போராட்டத்தின் முன்னாலே யாராட்டமும் செல்லாது. வாருங்கள் வாருங்கள் தோழர்களே, வாருங்கள் வாருங்கள் தோழர்களே. போராட்டங்கள் தோற்றதில்லை, போராட்டங்கள் தோற்றதில்லை, போராடாமல் வென்றதில்லை, போராடாமல் வென்றதில்லை. ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத் இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப் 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 ஜிந்தாபாத் இன்குலாப் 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 ஜிந்தாபாத். நன்றி.
பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வெளியிடப்பட்ட அரசாணை எண் ஐந்தின் படி இந்த தமிழக அரசானது அரசு கல்லூரியில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டினையும் பண பயணத்தையும் நிலுவைத் தொகையையும் தந்துள்ளது. ஆனால் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு இது முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. இது சம்பந்தமாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் கல்வி அமைச்சரையும் நிதி அமைச்சரையும் முதன்மைச் செயலரையும் டிசி அவர்களையும் பல முறை நேரில் சந்தித்து பல மனுக்கள் கொடுத்துள்ளோம். மேலும் மூன்று கட்டமாக பல போராட்டங்களை பல்கலைக்கழக சங்கம் நடத்தியுள்ளது. சென்னையில் உண்ணாவிரதம், இரண்டு முறை முழக்க போராட்டங்கள், கடந்த ஜூலை முப்பது அன்று திருச்சியில் முழக்க போராட்டம் நடத்தியும் இதுநாள் வரை எங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. இந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றும்படி பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தமிழக அரசையும் உயர்கல்வித்துறையும் கேட்டுக்கொள்கிறது. மேலும் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதின பதினாறில் பணி அமர்த்தப்பட்ட அறுபது ஆசிரியர்களுக்கு இது நாள் வரை பணி மேம்பாடு வழங்கப்படவில்லை. அந்த கோரிக்கையையும் உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். ஈரோடில் செயல்படும் எக்ஸ்டென்ஷன் பிஜி எக்ஸ்டென்ஷன் சென்டர் முதுகலை விரிவாக்க மையத்தில் பணியாற்றும் கௌரவ விரிவாளர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு கடந்த ஆறு மாத காலமாக ஊதியம் வழங்கப்படவில்லை. அந்த கோரிக்கையும் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். இதன் மூலமாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தமிழக அரசையும் உயர்கல்வித்துறையும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எங்களது கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படாவிட்டால், தாமதமானால் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மாநில அளவில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும் என்று உறுதியுடன் கேட்டுக்கொள்கிறேன். நாளை மாலை நான்கு மணி அளவில் ஈரோட்டில் மத்திய பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள நிருபர்களை வரவழைத்து மிகப்பெரிய விரிவுரையை விரிவாற்றி அடுத்த கட்ட போராட்டத்தை பற்றி கூற உள்ளோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. கே ராஜா, பொதுச் செயலாளர், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம்.